Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை அளிக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். நிறைய பேர் நீங்கள் சொல்கிற வீடியோக்கள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்குது, நாங்கள் அதை செஞ்சு பார்க்குறோம், நல்ல முறையில் ரிசல்ட்டும் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான குறிப்போடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போயிடுது அப்படின்னுட்டு கவலை இருக்குது. அவர்களினுடைய துணையை நாம் சந்தோஷப்படுத்த முடியல அப்படிங்கிற வருத்தமும் இருக்குது. இதனால் அவங்க மருத்துவர்களினுடைய ஆலோசனை இல்லாமல் தேவையில்லாமல் உணவு பழக்க வழக்கங்களை கெடுதலாக எடுத்துக்கிறாங்க. மருந்து மாத்திரைகளையும் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க. இதன் மூலமாக பலவிதமான பக்க விளைவுகளை சந்திக்கிறாங்க. பட் ரிசல்ட் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே டெம்பரவரியான ரிசல்ட்டு தான். இப்போது ஒரு மாத்திரை இருக்குது, அதை சாப்பிட்டு என்னால் நீண்ட நேரம் விளையாட முடியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்பயே புரிஞ்சுக்கணும் அது டெம்பரவரி. சில நேரங்களில் வேறு வழியே இல்லைங்கிற சமயத்தில் கட்டாயமான சூழ்நிலையில் மட்டும்தான் இந்த மாதிரியான மாத்திரைகளை நாம் உள்ளுக்கு எடுத்துக்கணும். அதுவும் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு. சில பேர் அடிக்கடி எந்த விதமான ஆலோசனையும் இல்லாமல் டக்குன்னு போயிட்டு எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி செய்யவே கூடாது. இந்த மாதிரி செஞ்சால் என்ன ஆகுன்னா, நாளடைவில் அந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் உள்ளுக்கு எடுக்காமல் உங்களால் எதையுமே செய்ய முடியாது. உங்களால் எந்த விதமான அந்த ஒரு விளையாட்டில் ஈடுபடவே முடியாது. நீண்ட நேரமே விளையாட்டில் இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நான் இப்போ சொல்கிற இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி பாருங்கள். எந்த விதமான விஷயமும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் சூப்பராக ஒரு கம்பீரமாக உங்களுக்கு எவ்வளோ நேரம் தேவையோ அவ்வளோ நேரம் நீங்கள் புகுந்து விளையாடலாம். இதுக்காக சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு விளையாட்டு அதிக நேரம் வேணும் அப்படின்னு சொன்னால் 3 விஷயத்தில் கவனத்தை செலுத்தணும். முதல் விஷயம் உடல் சூடு, ரெண்டாவது விஷயம் உடல் சுத்தம், மூணாவது விஷயம் மூச்சு காற்று. இந்த மூன்றையும் நாம் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே நம்மளால் நீண்ட நேரம் விளையாட முடியும். முதல்ல உடல் சூடு, பாடி ஹீட். பாடி ஹீட்டை வந்து நாம் கணிசமாக கண்ட்ரோலில் எப்பயுமே வச்சுக்கணும். அது யாருமே வச்சுக்கிறது இல்லை. இந்த பாடி ஹீட்டு கண்ட்ரோல் ஆகாமல் இருந்ததுன்னு சொன்னால் அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரமாக உங்களுடைய விளையாட்டு முடிஞ்சு போயிடும். வெள்ளையனே வெளியேறுங்கிற விஷயம் சீக்கிரமாக நடந்துவிடும். இதனால தான் ஆரம்பித்து 1 நிமிஷத்தில் முடியுது, 2 நிமிஷத்தில் முடியுது, 5 நிமிஷத்தில் முடியுதுன்னு புலம்புறாங்க இல்லையா? அதுக்கான காரணம் இதுதான். உடல் ஹீட்டோட இப்போ நம்ம வெளியில் போயிட்டு வருவாங்க, வந்த உடனே உள்ளே புகுந்த உடனே ஈடுபடுவாங்க. அதான் சொல்கிறேன், ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க, உடனே ஈடுபடுவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் டென்ஷன் ஆகும் பொழுதும், பதட்டமாக இருக்கும் போதும், பரபரப்பாக இருக்கும் போதும், வெளியில் போயிட்டு வரும் பொழுதும் உடல் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய வெப்பநிலையை அதிகப்படுத்திடும். இந்த அதிகப்படியான பாடி ஹீட் காரணமாக உங்களுக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போகிறதே உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். இது வந்து முதல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதை என்ன பண்ணலாம், எப்படி குறைக்கலாம் அப்படின்னா 2 வழிகளில் குறைக்கலாம். முதல் வழி என்னென்னா, எப்பயுமே உடனே ஈடுபடாமல், இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க, வந்த உடனே ஈடுபடாமல் ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு 1 hour 2 hour கழிச்சிட்டு ஈடுபடலாம், சிறப்பாக இருக்கும். அல்லது ஒரு சில் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஈடுபடுங்க. உடனே ஈடுபட வேணாம். ஒரு பதட்டமான சூழ்நிலையும் பரபரப்பான சூழ்நிலையிலும் வெளியில் போயிட்டு வந்த உடனே டக்குன்னு ஈடுபட வேண்டாம். இது முதல். ரெண்டாவது முறையில் எப்படி குறைக்கலாம்னா, தினம் ஒரு இளநீர் எடுத்துக்கிறது, வெந்தயம் எடுத்துக்கிறது, ஜீரகம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான உடல்கள், தயிர், மோர், சின்ன வெங்காயம் ஆகியவற்றை எடுத்துக்கிறது. இதெல்லாம் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நீண்ட நேரம் விளையாட்டு இருப்பதற்கான சூழ்நிலை முகாந்திரம் ஏற்படும். இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சுத்தம். இது வந்து பல பேர் வந்து நோட் பண்ணுறதே இல்லை. ஆனால் நம்ம சேனலை பார்த்துட்டு பல பேர் இதை ஒன்றை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப நீண்ட நேரம் விளையாட்டில் ஈடுபடுறாங்க. உடல் சுத்தம் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உங்களுடைய மனது சுத்தமாக இருக்கோ, எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் தான் உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். ஏன்னா உங்களை அணுகும் உங்களுடைய துணை உங்களுடைய அந்த ஒரு வாசனையை வைத்து தான் உங்களோட அட்ராக்ட் ஆகுவாங்க, நீங்களும் அட்ராக்ட் ஆகுவீங்க. நாமெல்லாம் விலங்குகள் தான். நாம் வந்து மனிதர்கள் ஆறறிவு, அதை கண்டுபிடிச்சோம் இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னாலும் கூட அடிப்படையில் நாம் எல்லாருமே விலங்கினம்தான். விலங்குகள் எப்படி ஒன்றை ஒன்று சேரும் அப்படின்னு கேட்டால் அதனுடைய வாசத்தை பொறுத்து தான். அது வாசம் ஒரு விதமான ஸ்மெல் அதை வந்து வெளிப்படுத்தும். அந்த ஸ்மெல்லை வச்சுக்கிட்டு இன்னொரு இணை வந்து வந்து சேரும். இதுதான் கான்செப்ட். அது மாதிரி மனிதனினுடைய உடலில் இருக்கிற இயற்கையான அந்த வாசனையே ஒரு ஸ்பரிசத்தை ஏற்படுத்தும், ஒரு ஒரு அதீத ஆற்றல் உணர்வுகளை ஏற்படுத்தும். அது நல்லா இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கான வாசனை திரவியங்கள் எதுவோ அது வந்து உங்களுடைய துணைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சில பேர் அவங்க நல்லா சென்ட் அடிப்பாங்க, அவங்களோட துணைக்கு ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே கலந்து பேசி அந்த மாதிரி செய்ய. என்ன கேட்டால் அது வாசனை திரவியமே தேவையில்லை. நார்மலாக சோப் போட்டு குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக ஈடுபட்டாலே ரொம்ப ஒரு குட் ஃபீல் இருக்கும். உடல் சுத்தம் இருக்கும்போது, உடல் ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக இருக்கும்போது நல்ல ஒரு என்ன சொல்கிறது, உடல் சுத்தமாக இருக்கும்போது எந்த மருந்து மாத்திரையோட விஷயமே தேவையில்லை. மருந்துகளை எடுக்கணுங்கிறதில்ல, மாத்திரைகளை எடுக்கணுங்கிறதில்ல. ஆட்டோமேட்டிக்காக நீண்ட நேரம் அங்கே ஏற்படுது. காரணம் என்னென்னா அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்து இயற்கையாகவே அங்கு ஏற்படுகிறது. சரிங்களா? அடுத்த விஷயம்னா மூச்சு காற்று. நம்மளுடைய மூச்சு எந்த அளவுக்கு ஸ்லோவாக இருக்கோ அந்த சேரும் பொழுது நம்மளோட மூச்சு காற்று மிக மிக கவனத்தோடு இருக்கணும். இது வந்து பெரிய பெரிய இந்த விஷயத்துல வல்லுநர்கள் மருத்துவர்கள் சொல்றதே அதுதான். மூச்சு காற்றை அவசரமாக உபயோகித்தால், சில பேர் பார்த்தீங்கன்னா இழப்பு மாதிரி சரு சரு சருன்னு மூச்சு காற்றை விடுவாங்க. அந்த மாதிரி மூச்சு காற்று வந்து ரொம்ப அதிகமாக போனது அப்படின்னு சொன்னால் வேகமாக மூச்செழுத்து மூச்சை விட்டு இந்த மாதிரியான விஷயத்த செஞ்சோம்னா சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சிடும், வெள்ளையனே வெளியேறு சீக்கிரமாக ஏற்பட்டுடும். அதனால் மூச்சினுடைய வேகத்தை குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணும்? மெதுவாக மூச்சு இழுக்கணும், மெதுவாக வெளியே விடணும். எந்த அளவுக்கு மூச்சினுடைய வேகத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்துகிறீர்களோ Slow breath, slow breath, slow breath. அதே மாதிரி டீப் பிரெத், ஆழ்ந்த மூச்சு காற்று மெதுவாக உள்ளிழுத்து வெளிவிடக்கூடிய இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு தாராளமாக கிடைக்கும், நீண்ட நேரம் கிடைக்கும். சரிங்களா? இது இல்லாமல் விளையாட்டு ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு செம்பருத்தி பூவை இதழ்கள் மட்டும் எடுத்து நீங்கள் சாப்பிட்றது, அல்லது முழு செம்பருத்தியின் சமூலத்தையும் சாப்பிட, முழு செம்பருத்தி பூ அந்த இதழ்கள் மேலே இருக்கிற மகரந்தம், அந்த மஞ்சள் நிற முடிச்சு பகுதி எல்லாத்தையுமே கூட சாப்பிடலாம். இல்லைன்னா இதழ்கள் மட்டும் ஒரு செம்பருத்திலேருந்து 3 செம்பருத்தி வரைக்கும் நீங்கள் உள்ளுக்கு அந்த இதழ்களை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் சுடுநீர் குடிச்சிட்டு ஈடுபடலாம். அல்லது செம்பருத்தி பூ டீ தேநீர் மாதிரி போட்டு உள்ளுக்கு குடிக்கலாம். தினம் ஒரு செம்பருத்தி பூன்னு ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டால் இளமை மறுபடியும் திரும்பும், முதுமை நீங்கி இளமை மறுபடியும் திரும்பும். எனக்கு இந்த வயோதிகமே வரக்கூடாது, முதுமையே இருக்கக்கூடாது, எப்பயுமே நான் அப்படியே கில்லி மாதிரி புகுந்து விளையாடணும், நீண்ட நேரம் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா தினம் ஒரு செம்பருத்தி பூ சாப்பிட்லாம். ஈடுபடுறதுக்கு முன்னாடி 1லேருந்து 3 செம்பருத்தி பூ இதழ்களை மட்டும் சாப்பிட்ற பட்சத்தில் எவ்வளோ பெரிய சோர்வும் நீங்கும், நீண்ட நேரம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.